Hi friends, good morning. Welcome back to my channel. இன்றைக்கி மண்டே மார்க்கெட் ப்ரெடிக்ஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே ரொம்ப சேஃபாக இருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா புயல் மழை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாகவே நீங்கள் எல்லாருமே ரொம்ப சேஃபாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை தொடர்ந்து நம்ம மார்க்கெட் ப்ரெடிக்ஷனுக்கு போயிடுவோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். ஸோ தொடர்ந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் பேஸ்டு நியூஸும் ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க்கெட் வந்து மூமெண்ட்டுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கலாக நம்ம எப்படி இருக்குன்றதை அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நியூஸ் பேஸ்டு பார்த்துருவோம். ஸோ ஃப்ரைடே பார்த்தீங்க அப்படின்னா வந்து லாஸ்ட் வீக் நம்ம கொடுத்துருந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஷார்ட் போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். NIFTYயில் 23,915 ரேஞ்ச் நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ கரெக்டாக மார்க்கெட் வந்து இந்த 23,916ன்ற லோவை டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து அங்கேருந்து ஒரு ரெக்கவர் மோடு போயிருக்கு. ஸோ ஃப்ரைடே வந்து பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ ஃப்ரைடே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து 14,786 க்ரோருக்கு பை பண்ணி 19,169 க்ரோர் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. நெட் செல்லராக இருக்காங்க 4,383 க்ரோருக்கு. இதுவே வந்து டிஐஸ் பார்த்தீங்க அப்படின்னா 15,201 க்ரோர் பை பண்ணிவிட்டு 9,478 க்ரோருக்கு ப்ராஃபிட் புக் பண்ணி நெட் பையராக இருக்காங்க 5,723 க்ரோருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் லாஸ்ட் வீக்கில் ஒரு 3 or 4 days கிட்ட வந்து எஃப்ஐஎஸ் வந்து பையிங்கில் இருந்தாங்க. ஸோ ஃப்ரைடே மொத்தம் எஃப்ஐஎஸ் செல்லிங் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நியூஸ் பேஸ்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஜிடிபி ரேட் வந்து ரொம்பவே டவுன் ஆகிட்டுருக்கு. நம்ம இந்தியன் எக்கானமி க்ரோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா குவார்டர் ஆன் குவார்டர் வந்து நெகட்டிவாகவே போயிட்டுருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து அரௌண்ட் ஒரு 6 கிட்ட, பட் வந்த ரேட் பார்த்திங்க அப்படின்னா 5.4. அக்ரிகல்ச்சர் வைஸ் வந்து பாசிட்டிவாக இருக்குது. மற்றது பார்த்திங்க அப்படின்னா manufacturing, electricity, construction, hotels, finance இது எல்லாமே இதோட க்ரோத் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா டவுனாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான காரணம் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் ரீசன் பார்த்திங்க அப்படின்னா Fed meeting. So last interest rate cut வந்து அதிகமாக இருந்தது. அதுவுமே வந்து ஃபெட் மீட்டிங் வந்து இப்போ நடக்க போகுது. டிசம்பர் 4th or 6th வந்து ஃபெட் மீட்டிங் இருக்குது. ஆர்பிஐ மீட்டிங்கில் ரேட் கட் என்னவா வருது அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ இது செகண்ட் விஷயம். நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைன் ரஷ்யாவோட வார் போயிட்டுருக்கு. ஸோ இதுவுமே அண்ட் உக்ரைன் ரஷ்யாவோட வார் வந்து ரொம்பவே ஹெவியாக போயிட்டுருக்கு. ஸோ இதோட இம்பேக்ட் எல்லாமே நெக்ஸ்ட் வீக் தான் நமக்கு தெரியும். ஸோ மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபண்டமெண்டல் வைஸ் வந்து எல்லாமே நெகட்டிவ்ல தான் இருக்குது. பட் நம்ம அனலைஸ் பண்ண போகிறது சார்ட்டு. ஸோ சார்ட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குது, சப்ளை அண்ட் டிமாண்டை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ட்ரேட் எடுக்க போகிறோம் ஒரு இன்ட்ராடே ட்ரேடராக இருக்கீங்க அப்படின்னா. ஸோ அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது NIFTYயோட சார்ட் பார்த்துட்ருக்கோம், 15 மினிட்ஸ் சார்ட் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம சொல்லியிருந்தோம் லாஸ்ட் வீக் மார்க்கெட் ப்ரிடிக்ஷன் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பாக்ஸை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து 23,950ன்ற ரேஞ்ச் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சேம் அதே மாதிரி இந்த லோவை டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஃப்ரைடே வந்து ஒரு ரெக்கவர் நடந்திருக்கு. ஸோ இது வந்து ரெக்கவர் வந்து இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெக்கவரியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா வந்து நம்ம நியூஸஸ் பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி நெகட்டிவ் நியூஸஸ்லாம் இருக்குது. லோன் நம்ம கன்சிடர் பண்ணுறது NIFTYயை பொறுத்த வரைக்கும் 23,200. ஸோ நெக்ஸ்ட் லெவல் 23,600 கிட்ட, சரிங்களா? ஸோ ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த பாக்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் அப்பில் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 23,500 டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த 24,386ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து 24,500ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ நம்ம மண்டே ட்ரேட் எடுக்க போகிறோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலுமே ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போ உங்களோட ட்ரேட் செட்டப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த பாக்ஸை பிரேக் பண்ண அதை ஐ மீன் வந்து இப்போ 24,120, 24,131ல் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சை டச் பண்ணிவிட்டு அப்பில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இல்லை அப்படின்னா மார்க்கெட் இப்படி கீழே வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இதை பிரேக் பண்ணி இந்த லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் கீழே வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து 23,716ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ NIFTYயோட ப்ரிடிக்ஷன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 24,500ல் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த 24,500 பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நியூ ஐயை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ மண்டே என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா NIFTYயில் 24,200, next level 24,380, next level பார்த்தீங்க அப்படின்னா 24,500. ஸோ நான் சப்போர்ட்டை கன்சிடர் பண்ணுறது 23,950, next level 23,750. So இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் NIFTYயோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இந்த 23,700 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா 23,200 வரைக்கும் கூட வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பேங்க் NIFTY.
So இது பேங்க் நிஃப்டியோட சார்ட். ஸோ பேங்க் நிஃப்டிலையுமே நம்ம சொல்லியிருந்தோம் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ட்டு 52,800 வரைக்கும் நம்ம கொடுத்துருந்தோம். கரெக்டாக மார்க்கெட் வந்து இந்த 52,800 811ன்ற ரேஞ்சை டச் பண்ணிவிட்டு மார்க்கெட்டில் அங்கேருந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. சரிங்களா? ஸோ என்னோடய அனாலிசிஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். ஸோ கண்டிப்பாக என்னோடய அனாலிசிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே அக்யூரேட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை தொடர்ந்து இன்றைக்கி நாளைக்கு பேங்க் NIFTY எப்படி இருக்கும்னு நம்ம பார்ப்போம். ஸோ பேங்க் நிஃப்டியில் நம்ம இப்போ பார்க்குறோம் அப்படின்னா bank Nifty NIFTY fall ஆகியுமே bank Nifty வந்து கரெக்டாக இந்த மண்டேவோட லோவை டச் பண்ணிவிட்டு பிரேக் ஆகாமல் அங்கே அப்படியே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. வந்து கன்சாலிடேஷன்லேயே பேங்க் NIFTY இன்னுமே இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டியோட செக்டார்ஸ் வைஸ் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டாலும் பேங்க் நிஃப்டியும் வந்து கன்சாலிடேஷனில் தான் இருக்குது. அப்போ இந்த பாக்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் அப்பில் சஸ்டெயின் ஆனால் மட்டுமே, அதாவது இதை பிரேக் பண்ணால் மட்டுமே நெக்ஸ்ட் லெவல் 53,000ன்ற ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது பேங்க் நிஃப்டியில். ஸோ நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு இந்த லெவல் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது பேங்க் NIFTY. ஸோ 53,000ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணால் தான் மார்க்கெட் வந்து 54,000 டச் பண்ணுறதுக்கு கூட பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த 53,000 ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பாக ஆல் டைம் ஹையை டச் பண்ணுறதுக்கான, ஸோ ப்ரீவியஸ் ஹையை டச் பண்ணுறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த ஏரியா தான் வந்து கன்சாலிடேஷன் ஏரியா, அதாவது ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே இருக்குது. ஸோ இதை ஈஸியாக பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா, பிரேக் பண்ணி இந்த 53,000க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா பேங்க் NIFTY ஃபர்தராக வந்து 54,400 ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கு ரொம்பவே குயிக்காக டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அது வரைக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் மினிமம் பாயிண்டில் தான் கவர் பண்ணணும். லாங் பொசிஷன் எப்போவுமே வைக்கக்கூடாது. இந்த 51,760 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா 51,240 வரைக்கும் நீங்கள் ஷார்ட் போகலாம். ஸோ அப்போ பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது 51,280, sorry 52,280, 52,800, next range 53,000. So சப்போர்ட்டாக கன்சிடர் பண்ணுறது சப்போர்ட்டுன்னு நான் பார்த்தோம் அப்படின்னா 51,760, next level 51,240. So இதையுமே இந்த 51,240ன்ற ரேஞ்சையுமே ஒரு அதிக வால்யூமோட ப்ராஃபிட் புக்கிங் நடந்தால் நெக்ஸ்ட் லெவல் 49,800 வரைக்கும் கூட வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக நான் சொல்கிறதுக்கு காரணம் ஃபண்டமெண்டலி நியூஸஸ் நெகட்டிவாக இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இல்லை மார்க்கெட் வந்து ரெக்கவர் மோடுக்கு இருக்குது அப்படின்னா சப்போஸ் இந்த ரேஞ்சை டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் அப்பில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பேங்க் நிஃப்டியில் இதுதான் என்னோட support and resistance. Resistance 52,800, 53,000. Next support 51,760, next level 51,250. So next நம்ம பார்க்க போகிறது Fin Nifty. So Nifty fall ஆகியுமே பேங்க் நிஃப்டி அந்த பின் நிஃப்டி வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு லாஸ்ட் வீக் ஃபுல்லாக. ஸோ பேங்க் நிஃப்டியில் ஒரு நல்ல மூமெண்ட், பாசிட்டிவ் மூமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த செக்டர்ஸ் எல்லாமே, I mean Nifty and Fin Nifty and bank Nifty buy side போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ பின் நிஃப்டியில் நம்ம எடுத்துக்கிட்டாலும் பின் நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் நம்ம கொடுத்துருந்த ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து ப்ராஃபிட் புக்கிங். ஸோ ஃப்ரைடே ஒரு கன்சாலிடேஷன்ஸ். ஸோ இதுலுமே என்னோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 24,370 தான் என்னோட ரெசிஸ்டன்ஸ். பின் நிஃப்டியில் ரெசிஸ்டன்ஸு நான் கன்சிடர் பண்ணுறது 24,370. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 24,600. நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது 23,800. Next level 23,600, 660. So இதையும் ஃபர்தராக ஸ்ட்ராங் வால்யூமோட பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இந்த லோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பின் நிஃப்டியோட சப்போர்ட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாகவே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மண்டேயோட ப்ரிடிக்ஷன் இதுதான். அண்ட் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.